நாம தான் உருவாக்குறோம் ஆர்டிஸ்டிக் சில்ட்ரனை. குழந்தை அதுவாக வந்துடுறது இல்லை. நம்மளுடைய ம- கரு அமைப்பில் நம்ம சேஞ்சஸ், என்வாயர்மெண்ட் சேஞ்ச். அப்போது குழந்தை பெறுதல் என்பதும் குழந்தையை வயிற்றுலேருந்து வளர்க்குறதுன்றது ரொம்ப முக்கியம். கருவை கருவுற்றதுலேருந்து நம்ம வந்து ஃபாலோ தேவைப்படுது. அதில் முக்கியமான விஷயம் நாம் கண்டுபிடிச்சது என்னன்னா, அதிக நேரம் நைட்டெல்லாம் விழிச்சிட்டு இருக்கிறவங்களுக்கோட டெண்டன்சி குழந்தைகள் பிறக்கிறதுக்கு, ஆட்டிசம் பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கு. ஏன்னா உணவு செரிமானம், த மெட்டபாலிசம், பயாலஜி, அப்புறம் வந்து தூக்கம் போன்றவைகள்லாம் இந்த உலகத்துக்கு இந்த இந்த தகவமைப்புக்கு முரணாக இருக்கிறதுனால பாடி சேஞ்ச், என்வாயர்மெண்ட்டு கூட அந்த பாடி சேஞ்ச் தான். பாடி சேஞ்சில் அந்த கெமிக்கல் சேஞ்சஸ் ஏற்படுத்து, அதில் விந்துநாத சக்தியில் டேமேஜ் ஏற்படுத்துது. எப்படி தொடர்ந்து குடித்து கொண்டிருக்கிறாங்களோ, இல்லாட்டி ரொம்ப பலவீனமாக இருக்கிற பெண்கள் வந்து பலவீனமான குழந்தைகளை பெற்றெடுக்கிறாங்களோ, அந்த மாதிரி தான் இதுவும் பலவீனமான ஆஹ், பலவீனமான உடல் அமைப்பு, அதாவது இயற்கைக்கு முரணான வேலைகள் செய்யுது. ஆக்சுவலாக நைட்டு தூங்கணும்னா தூங்கணும், ஒம்பது மணிலேருந்து அஞ்சு மணி வரைக்கும் தூங்கணும்னா தூங்கணும் தானே. அதுக்கு இயற்கைக்கு முரணாக செய்யும் போது இங்கே ப்ராப்ளம் வருது. இயற்கைக்கு முரணா வாழ்க்கை இருக்கும்போது இயற்கைக்கு முரணான குழந்தைகள்.